உங்களுடைய நேரத்தில் ஒரு ஐந்து நிமிடத்தை இதை எழுதுறதுக்காக செலவிடுவதன் மூலம் நீங்கள் எதையெல்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்களை நோக்கி ஈர்க்கிற காந்தமாக நீங்கள் மாற முடியும். அந்த பயிற்சி வேற எதுவும் அல்ல, gratitude journaling. ஈர்ப்பு விதியை பின்பற்றக்கூடிய அத்தனை பேருக்குமே தெரிஞ்ச ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த நன்றி உணர்வை எழுதுறது. ஆனால் அதை எப்படி சரியாக செய்வது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி செய்யணும் அப்படிங்கிற அனைத்தையும் இந்த பதிவின் மூலமாக நீங்கள் இப்போ கற்றுக்கொள்ள போகிறீங்க. manifestation மாஸ்டரி அப்படிங்கிற ஈர்ப்பு விதி பயிற்சி தொடரை தொடர்ந்து இது கிராட்டிடியூட் மாஸ்டரி. முதலாவதாக இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பேருமே அவங்க எழுதுகிற அந்த விஷயத்துக்கு பேர் கிராட்டிடியூட் ரைட்டிங். gratitude journaling அப்படிங்கிறதும் கிராட்டிடியூட் ரைட்டிங் அப்படிங்கிறதும் ரெண்டும் ஒன்று கிடையாது, வேற வேற. இப்போ இந்த கிராட்டிடியூட் ரைட்டிங், நன்றி உணர்வை எழுதுகிற விஷயத்தில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிராட்டிடியூட் அப்படிங்கிறது ஒரு expression technique, improvement technique, maintenance technique. Manifestation mastery தொடரில் நீங்கள் பயிற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியும் என்ன கேட்டகரியில் வரும், அந்த கேட்டகரிஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம். எக்ஸ்பிரஷன் டெக்னிக் அப்படின்னா என்ன, மெயின்டெனன்ஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் gratitude journaling அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பிரஷன் டெக்னிக். எதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறீங்க? நன்றி உணர்வை நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணுறீங்க, வெளிப்படுத்துறீங்க. அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் டெக்னிக். இம்ப்ரூவ்மெண்ட் டெக்னிக்னா உங்களுடைய மனநிலையை நன்றி உணர்வினால் டெவலப் பண்ணக்கூடிய, இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராக்டிஸ். அடுத்தது அது ஒரு மெயின்டெனன்ஸ் ப்ராக்டிஸாகவும் செயல்படுது. அதாவது உங்களுடைய மனநிலையை ஒரே சீராக பாசிட்டிவாக வைத்துக்கொள்வதற்கு இது உதவும். அப்போது இந்த கிராட்டிடியூட் ரைட்டிங் அப்படிங்கிற இந்த பயிற்சியை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதன் மூலமாக உங்களுடைய வைப்ரேஷனல் லெவலை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். உங்களுடைய மனநிலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உங்களுடைய சிந்தனைகளே இந்த கிராட்டிடியூட் ஜேர்னலிங்கை சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மாறத் தொடங்கும், வித்தியாசமாக மாறத் தொடங்கும். நீங்கள் சிந்திக்கிறதே வேற மாதிரி சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. அப்போது உங்களுடைய ஒட்டுமொத்த வைப்ரேஷனல் லெவல், நீங்கள் எந்த நிலையிலிருந்து நீங்கள் செயல்படக்கூடிய அந்த வைப்ரேஷனல் லெவல்ங்கிறது பாசிட்டிவாக இம்ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஈர்ப்பு விதி தானாகவே உங்களுக்கு சாதகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு மகத்தான பயிற்சி தான் இந்த gratitude journaling அப்படிங்கிற பயிற்சி. ஆனால் பெரும்பாலானவர்கள் கிராட்டிடியூடை எப்படி எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க? நம்ம manifestation மாஸ்டரி தொடர முடிச்சதுக்கப்புறம் எபிக் லைஃப் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். நீங்கள் gratitude journal எழுதிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது அதில் ஒரு சிலர் மட்டும்தான் gratitude journaling அப்படிங்கிறத சரியாக செய்து கொண்டிருந்தார்கள். பெரும்பாலானவர்கள் அஃபர்மேஷன் எழுதுறது, காற்றுக்கு நன்றி, தண்ணிக்கு நன்றி, ஆரோக்கியத்துக்கு நன்றி, சாப்பாட்டுக்கு நன்றி அப்படின்னு எழுதுறது. இது இன்னுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கிராட்டிடியூடை பற்றி ஏற்கனவே இரண்டு பதிவுகளில் நான் ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருக்கிறேன். கடைசியாக போட்ட manifestation மாஸ்டரி தொடரிலேயும் இதை பற்றி நான் விளக்கம் கொடுத்துருக்கிறேன், எப்படி எழுதணும் என்ன எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இன்று வரை அதையே தான் நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இதை எப்படி முறையாக செய்யணும் அப்படிங்கிறத தனிப்பதிவாக உருவாக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிராட்டிடியூட் மாஸ்டரி அப்படிங்கிற இந்த பதிவை நான் இப்பொழுது பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். முதலாவது இது ஒரு எக்ஸ்பிரஷன் டெக்னிக் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கிராட்டிடியூட் அப்படிங்கிற பேரில் நீங்கள் எல்லாவற்றிற்கும் நன்றி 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 என்று எழுதி கொண்டே இருக்கும்போது அது உங்களுக்குள்ள ஒரு சலிப்பை ஏற்படுத்தும், உங்களுக்குள்ள ஒரு சோர்வை ஏற்படுத்தும். இந்த டெக்னிக்கை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாறிவிட்டதற்கு பிறகு இந்த பயிற்சியை எப்போ நம்ம செய்வோம், எப்போ நைட் ஆகும், எப்போ எப்போ நம்ம இது எழுதுவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை இது உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக ஏற்படுத்தும். ஆனால் இந்த பயிற்சியை நீங்கள் சரியாக செய்யாமல் எல்லாவற்றையும் gratitude journaling எழுதுறதுக்கு பதிலாக மற்ற எல்லாத்தையும் நீங்கள் நன்றிங்கிற விஷயத்தை போட்டு எழுதிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஜேர்னலிங் ஆகாது. அதுதான் சலிப்பு தட்டக்கூடிய ஒரு காரணியாக அமைந்துவிடும். அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிராட்டிடியூட் பயிற்சிங்கிறது ஒரு எக்ஸ்பிரஷன் டெக்னிக். ஆனால் நீங்கள் தினம்தோறும் பக்கம் பக்கமாக காற்றுக்கு தன் த நன்றி, ஆரோக்கியத்துக்கு நன்றி, தண்ணிக்கு நன்றி, எனக்கு நான் வேணுங்கிற எனக்கு வேலை கிடச்சிருச்சு, ஜாப் கிடச்சிருச்சு, அதற்காக நன்றி, எனக்கு இந்த ஜாபை பெற்றுத்தரக்கூடிய பிரபஞ்சமே நன்றி அப்படிங்கிற மாதிரி அந்த அஃபர்மேஷன்ஸை நன்றின்னு போட்டு எழுதுறது, இது எல்லாமே கிராட்டிடியூட் ஆகாது. என்ன எழுதணும் என்ன எழுதக்கூடாது அப்படிங்கிறத நான் பின்னாடி ஒரு முறை நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறேன். இப்போதைக்கு இந்த கிராட்டிடியூட் அப்படிங்கிறது பெரும்பாலானவர்கள் ஒரு ரொபோட்டிக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எழுதும் போதே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஃபீல் பண்ணி எழுதணும்னு அவசியம் இல்லை. அதுதான் ஆக்சுவல் gratitude journaling. ஒரு உண்மையான gratitude ப்ராக்டிஸ், நன்றி உணர்வு பயிற்சி என்பது என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய மனநிலையை படிப்படியாக பற்றாக்குறை மன மனநிலையிலிருந்து, ஸ்கார்சிட்டி மைண்ட் செட்டில் இருந்து ஒரு திருப்திகரமான மனநிலைக்கு உங்களை எடுத்து செல்லும். இரண்டாவது, இது ஒரு ப்ரூஃப் மாதிரி, அதாவது இது ஒரு டாக்குமெண்டேஷன். நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறீங்க. எதை டாக்குமெண்ட் பண்ணுறீங்க? என்னுடைய வாழ்க்கையில் நன்றி சொல்ல தகுந்த விஷயங்கள் இது எல்லாம் நடந்திருக்குப்பா அப்படின்னு உங்களுக்கு நீங்களே உங்களுடைய மனசாட்சிக்கு டாக்குமெண்ட் பண்ணுறீங்க. ஏன் பண்ணணும்? உங்களுடைய மனதிற்கு நீங்கள் ஏன் ப்ரூஃப் காமிக்கணும்? உங்களுடைய மனம், இப்போது இருக்கக்கூடிய உங்களுடைய மனம் உங்கள் வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களையும் பார்த்து அதுக்கு ப்ரூஃப், நான் கண்ணில் பார்த்துருக்கேன், நான் காதில் கேட்டிருக்கேன், அதை அந்த அடிப்படையில் தான் உங்களுடைய மனமானது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த மைண்டுக்கு நீங்கள் அதை எப்படி நீங்கள் பாசிட்டிவாக ட்ரெயின் பண்ணுவீங்க? அதுக்கு திரும்ப ப்ரூஃப் காமிக்கிறதன் மூலமாகத்தானே தவிர அதை ஏமாற்ற முயற்சி செய்வதன் மூலமாக அதை சாதிக்க முடியாது, அதை ஏமாற்ற முடியாது.
சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா. அப்போது அதற்கு ரியல் ப்ரூஃபை தான் நீங்கள் கொண்டு வரணும். அந்த பயிற்சி தான் இந்த gratitude journaling. So gratitude journaling அப்படிங்கிறது சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையும் தாண்டி பலதரப்பட்ட விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்கிற காந்தமாக, மேக்னெட்டாக உங்களை மாற்றக்கூடிய அதி அற்புதமான பயிற்சி. நமக்கு இதுக்கு முன்னாடி அந்த நன்றி உணர்வு அப்படிங்கிற அந்த மனநிலை நமக்கு இருந்ததில்லை. அதை நாம் இப்போ பயிற்சியாக செய்கிறோம். அப்படின்னா என்னென்னா, நீங்கள் இதை செய்ய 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 நன்றி உணர்வு உங்கள் உங்களுக்குள் இருந்து வளரத் தொடங்கும், இம்ப்ரூவ் ஆகும், இம்ப்ரூவ் ஆகணும். அதுதான் பயிற்சி. அதற்கப்புறம் உங்களுடைய மனம் நன்றி உணர்வை வெளிப்படுத்த பழகிவிடும். அப்போ தான் உங்களுடைய வைப்ரேஷனல் லெவல் இம்ப்ரூவ் ஆகும். இப்போது இந்த பயிற்சியை எப்படி செய்யறது, அதற்கு என்னெல்லாம் வேணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது இதற்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோட்டு, ரெண்டு பேனா. எஸ், இரண்டு பேனாக்கள் தேவைப்படுகிறது. ரெண்டு கலர், ஒன்று ப்ளூ, இன்னொன்று வந்து ரெட்டாக இருக்கலாம், க்ரீனாக இருக்கலாம், உங்களுடைய விருப்பம் அது எல்லாமே. ஆனால் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான கலர் பேனாவை நீங்கள் வச்சுக்கணும். முக்கியமாக டிஜிட்டல் நோட்ஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ண வேண்டும், பயன்படுத்தக்கூடாது. டிஜிட்டலாக நான் என்னுடைய ஸ்மார்ட் ஃபோனில் பதிவு பண்ணுறேன், நான் என்னுடைய ஐபேடில் எழுதுகிறேன், டேப்பில் எழுதுகிறேன், லேப்டாப்பில் நோட் பண்ணி வச்சுக்கிறேன், வாய்ஸ் நோட் வச்சுக்கிறேன். இது பயன்படுத்தக்கூடாது. ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னா, இந்த gratitude ஜேர்னலிங்கை நீங்கள் ஒரு நோட்டில் பேப்பரில் கைப்பட எழுதி அதற்கு பிறகு அது உங்களுக்கு என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக டிஜிட்டலில் வராது. நான் நிறையா டிஜிட்டல் நோட்ஸ் யூஸ் பண்ணுறேன், பட் அது வேறு பர்பஸஸ்க்காக நான் பயன்படுத்துகிறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக டிஜிட்டல் நோட்ஸில் வராது. டிஜிட்டலாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, நான் சொன்ன மாதிரி ஐபேட், ஃபோனில் எழுதுறது, நோட் பண்ணி வச்சுக்கிறது, டைப் பண்ணிக்கிறது, வாய்ஸ் டைப் பண்ணுறது, வாய்ஸ் நோட் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா it's useless. So தயவு செய்து அதை தவிர்த்து விடுங்கள். கட்டாயமாக நோட்டு தான் வேணும். இந்த நோட்டு வந்து எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். முக்கியமாக அது டைரியாக இருக்க வேண்டாம். டைரினா என்னென்னா, ஏற்கனவே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி அப்படின்னு டேட் போட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிற விஷயத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் சொந்தமாக டேட் போட்டு எழுதுகிற மாதிரி அது ஒரு நோட்டாக இருக்கலாம். அதற்குன்னு சில குறிப்பேடுகள் எல்லாமே இருக்கிறது. அதில் நீங்கள் டேட் போட்டு எழுதுகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அங்கே நீங்கள் டேட் போட்டு நீங்கள் எழுதிக்கலாம். ஏன் நான் வந்து இந்த டைரி அவாய்ட் பண்ண சொல்கிறேன், ஏன் நான் வந்து டிஜிட்டல் நோட்ஸ் அவாய்ட் பண்ண சொல்கிறேன், ஏன் ரெண்டு பேனாவை வச்சுக்க சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் உங்களுக்கு பின்னாடி கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ என்னெல்லாம் எழுதக்கூடாது, எப்படியெல்லாம் எழுதக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆர்டிஃபிஷியலாக, செயற்கையாக எதையும் நீங்கள் எழுதக்கூடாது. அதாவது நடக்காத எந்த விஷயத்தையும் நீங்கள் எழுதக்கூடாது. ஜேர்னலிங் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கான நாட்குறிப்பு, இன்னைக்கு நாட்குறிப்பு, இன்னைக்கு என்ன நடந்துச்சு அதை வந்து நீங்கள் டாக்குமெண்ட் பண்ணுறீங்க.
அதற்கு பெயர் தான் ஜேர்னலிங். ஸோ இந்த இடத்துல நான் லிட்ரலாகவே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இதற்கு முன்பதாக நீங்கள் ஈர்ப்பு விதி பயிற்சியில் நீங்கள் எந்த பயிற்சி பெற்றிருந்தாலும் நான் வந்து இதற்கெல்லாம் நன்றின்னு எழுதுகிறேன், அதற்கெல்லாம் நன்றின்னு எழுதுகிறேன் அப்படின்னு நீங்கள் எழுதியிருந்தீங்க, நான் இப்போ சொல்கிற மாதிரியெல்லாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே அவாய்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு மூன்று மாத காலம் பின்பற்றி பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்குள்ள மிகப்பெரிய வித்தியாசத்தை நீங்கள் உணருவீர்கள். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, இதே மெத்தடை I think ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ அதுக்கு முன் முன்பதாக அப்படின்னு நினைக்கிறேங்க, லைவ் ஸ்ட்ரீமில் இந்த விஷயத்த ஒரு நபருக்கு லைவ் ஃபோன் கால் மூலமாக, நம்ம எபிக் லைஃப் சேனலில் செஞ்ச ஒரு லைவ் ஸ்ட்ரீமில் ஒரு லைவ் ஃபோன் கால் மூலமாக நான் ஒருத்தர்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த பயிற்சியை நீங்கள் அதை இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், இந்த மாதிரி எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் நான் கேட்கும்போது அவருடைய மனநிலை ரொம்ப நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவர் இந்த பற்றாக்குறை மனநிலையிலேயே இருந்தார். எனக்கு வந்து நான் எதுவுமே என்கிட்ட கிடைக்கிறது இல்லை, எதுவுமே என்கிட்ட, அது ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டுக்குள்ளேயே அவர் இருந்தார். ஸோ அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சது, சரி நீங்கள் இந்த பயிற்சியை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த முறையை நான் அவருக்கு சொன்னேன். ஒரு பத்து நாள் கழித்து திரும்ப நான் இன்னொரு லைவ் ஸ்ட்ரீம் போகும்போது அவரே லைனில் வந்தார். இந்த பத்து நாள்லையே எனக்குள்ள மாற்றம் தெரிஞ்சுதுங்க. எனக்கு எனக்குள்ள அந்த டிஃப்ரென்ஸ் என்னால் ஃபீல் பண்ண முடியுது, என்னால் நன்றாக உணர முடிகிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு அற்புதமான பயிற்சி. ஸோ லிட்ரலாக நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த பெய்டு கோர்ஸில் ஜாயின் பண்ணி law of attraction கோர்சஸில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்ல போகிற இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது, எழுதக்கூடாது அப்படின்னு இந்த மெத்தட் படி நீங்கள் எழுதிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து அதை இப்பொழுதே நிப்பாட்டி விட்டு இந்த பதிவில் நான் சொல்வதைப் போல எழுதி பாருங்கள். அடுத்த மூன்று மாதத்தில் இந்த விஷயம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸையாவது குறைந்தபட்சம் நான் சொல்கிறது உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவான எக்ஸ்பீரியன்ஸை நிச்சயமாக அது கொடுக்கும். அண்ட் அந்த பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களோட வைப்ரேஷனல் லெவலை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சாவி. சரி, எப்படியெல்லாம் எழுதக்கூடாது, என்னெல்லாம் அதில் பண்ணக்கூடாது? செயற்கையாக இல்லாத நடக்காத எந்த விஷயத்தையும் எழுதக்கூடாது. காற்றுக்கு நன்றி சொல்கிறது, சாப்பாட்டுக்கு நன்றி சொல்கிறது, இந்த மாதிரி நன்றி எழுதணுங்கிறதுக்காகவே யோசிச்சு யோசிச்சு நன்றி எழுதுறது, இப்படியெல்லாம் நீங்கள் எழுதக்கூடாது. எளிமையாக எப்படி எழுதுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ரெண்டு கேள்விகள் நான் கடைசியில் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ரெண்டு கேள்விகளுக்கு நீங்கள் பதில் எழுதுனீங்க அப்படின்னாவே போதுமானது. ரொம்ப எளிமையாக gratitude journaling அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் முடிச்சிடலாம். ஐந்து நிமிடம் என்பது சில நேரத்தில் அதிகமாகலாம், சில நேரத்தில் குறையவும் செய்யலாம். ஆனால் நீங்கள் போக சரியாக எழுதுவீர்கள். அடுத்தது அஃபர்மேஷன்ஸ் எழுதக்கூடாது. எனக்கு என்ன வேணும், பிரபஞ்சமே எனக்கு அதிகமான பணம் எனக்கு வந்து கொண்டு இருக்கிறது, அதற்காக நன்றி. நான் என்ன அடையணும்னு நினச்ச கனவு வீட்டை எனக்காக கட்டி கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, இப்படிலாம் எழுதக்கூடாதுங்க. இது gratitude journaling கிடையாது. நன்றிங்கிற ஒரு வார்த்தையை பின்னாடி நம்ம போடுறதுனால அது gratitude journaling என்று ஆகிவிடாது. நான் மீண்டும் சொல்கிறேன், நன்றிங்கிற ஒரு வேர்டுக்கு எதையெல்லாம் உள்ளே பிடிச்சி போடலாம் அப்படின்னு நம்ம தேடி தேடி பிடிச்சி போடுறதுனால, ஒவ்வொரு விஷயங்களை உள்ளே ஆட் பண்ணுறதுனால அது gratitude journaling அப்படின்னு ஆகிவிடாது. தயவுசெய்து இந்த அஃபர்மேஷன்ஸ் எழுதுகிற இந்த விஷயங்களை எல்லாமே நீங்கள் நிப்பாட்டிடணும். அடுத்தது உங்களுடைய இலக்குகளை பற்றி எழுதுறது, இலக்குகளை அடைஞ்சிட்ட மாதிரி எழுதுறது, இந்த இலக்கு எனக்கு வேணும் அப்படின்னு எழுதுறது, குறிப்பாக நெகட்டிவான விஷயங்கள் ஏதாவது எழுதுறது, இதெல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். இந்த ஜேர்னலிங்கில் ஏன் நான் வந்து இந்த டைரி அவாய்ட் பண்ண சொன்னேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் gratitude journal எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஒரு வாரம் எழுத முடியாமல் போயிடுச்சு. அந்த ஒரு வாரம் எழுத முடியாமல் போனதுனால ஏழு பக்கங்கள் எம்டி ஆகும் அந்த டைரியில். இது ஒரு டாக்குமெண்ட், இது வந்து ஒரு ப்ரூஃப். நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு ப்ரூஃப். நீங்கள் இதை ஒரு மூன்று நான்கு மாதம் கழித்து அதை திரும்ப எடுத்து பார்க்கும்போது அதில் என்ன இருக்குன்னா, நான் ஒரு ஏழு நாள் இதை எழுதாமல் விட்டுட்டேன், கண்டினியூ பண்ணலை அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீங்கள் எழுதாமல் பதிவு செய்து விடுவீர்கள். அதனால தான் அந்த டேட் போட்டு அந்த டைரியை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கான காரணம். இந்த டைரியை ஒரு ப்ரூஃப் தான். அதனால் அதில் எந்த நெகட்டிவான விஷயத்தையும் நாம் விட்டுறக்கூடாது. ஒன்லி பாசிட்டிவான விஷயம் மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் அது உங்களுக்குள்ள ஒன்லி பாசிட்டிவான எக்ஸ்பீரியன்சஸை பதிவு பண்ணும். சிம்பிளாக எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னா எழுதுறது எல்லாத்தையும் மொத்தமாக நிப்பாட்டி விடுங்கள். இப்போ நான் என்ன எழுதணும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன் இல்லையா, இதை தவிர நீங்கள் வேறு எதுவும் எழுத வேண்டாம். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா என்னெல்லாம் எழுதக்கூடாது அப்படின்னு நான் வந்து உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய குரூப்பில் எபிக் லைஃப் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேருந்து நிறைய பேர் அனுப்பின ஃபோட்டோவிலேருந்தே நிறைய உதாரணங்கள் காட்ட முடியும். ஆனால் அப்படி காமிக்கணும்னா எல்லா ஃபோட்டோவையும் நான் காமிக்கணும். ஸோ ஏன்னா எல்லாருமே அப்படி தான் எழுதி வச்சுருந்தாங்க. தயவு செய்து இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயத்தை தவிர நீங்கள் வேறு எதையும் எழுத வேண்டாம். என்ன எழுதணும், இன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற குறிப்புகளை மட்டும் நீங்கள் எழுத வேண்டும். அதில் என்ன எப்படி எழுதணுங்கிறத பின்னாடி பார்த்துக்கலாம். ஸோ இன்னைக்கு நடந்த விஷயத்த எழுதுறீங்க. இதை எழுதுறதுக்கான சரியான நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ இரவு நேரத்திலேயோ நீங்கள் இதை எழுதலாம். இதுதான் இந்த gratitude ஜேர்னலிங்கை எழுதுறதுக்கான சரியான நேரம். இப்போது இதை எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவது எல்லாத்தையுமே பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுங்க. ஒரு பக்கம் அப்படின்னா அதை ஒரு நாளுக்கு அப்படின்னு ஒதுக்கிடுங்க. சில நேரத்தில் அது ரெண்டு பக்கமாக கூட போகலாம். சில நேரத்தில் பாதி பக்கத்துலேயே அது முடிஞ்சிரும். சில நேரத்தில் அது வந்து ஒரு பக்கம் வரைக்கும் ஃபுல்லாக கூட வரும். ஸோ இப்படி தான் gratitude journaling இருக்கணும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. நம்ம ஜஸ்ட் டாக்குமெண்ட் பண்ணுறோம். நம்முடைய முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷத்தில் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. எல்லாமே வந்து போகக்கூடியது தான் மனித வாழ்க்கை. அப்போது நமக்கு என்ன தேவை? நம்மளுடைய மனதை பாசிட்டிவாக நம்மளுடைய வைப்ரேஷனல் லெவலை மாற்றுறதுக்காக இம்ப்ரூவ் பண்ணணும். அதற்கு நான் இந்த பயிற்சியை செய்ய போகிறேன். நான் எல்லா விஷயத்தையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பாசிட்டிவ் மேக்னெட்டாக நான் வந்து மாற போகிறேன். இதுதான் நம்மளுடைய தேவை. அப்போ இந்த பயிற்சியை நீங்கள் செய்யணும் அப்படின்னா அந்த அந்த விஷயத்தை நீங்கள் எல்லாத்தையுமே பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிடணும். அப்படின்னா எப்படின்னா, உதாரணத்துக்கு நான் ஸ்க்ரீன்லேயே நான் காமிக்கிறேங்க, டேட் போட்டிருப்போம். இதை நீங்கள் எந்த இதில் வேணால் எழுதலாம். நான் ஒரு அதுக்கான டைரியோ ஒரு சாதாரண ஒரு நோட்டு புத்தகமோ எது வேணால் எடுத்து எழுதிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இதை இந்த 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 ஒரு நோட்லேயோ இந்த பேப்பர்லேயோ எழுதணும் அப்படின்னா அது ஒரு பத்து வருஷத்துக்கு இது தாங்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கேள்விகளை சில பேர் கேட்பாங்க, நோட்டில் எழுதலாங்களா, சின்ன நோட்டில் எழுதலாங்களா, பெரிய நோட்டில் எழுதலாங்களா, எதில் வேணால் எழுதலாங்க. ஆனால் முதல் விஷயம், இதை எழுதுகிற அளவுக்கு இந்த அளவுக்கு பக்கம் பிடிக்கிற அளவுக்கு இந்த நோட்டு போதுமானதா? இந்த நோட்டோ அல்லது நீங்கள் எந்த ஒரு டைரி எடுத்துக்கிட்டீங்கனாலும் அடுத்த பத்து வருஷத்துக்கு நான் பத்திரமா வச்சுட்டேன்னா அது வந்து இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு நோட், டைரி எதை வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். முதலாவது எல்லாத்தையுமே ஒரு புல்லட் பாயிண்ட் மாதிரி போட்டு எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு நபர் இந்த வீடியோவை பார்த்துட்டு இன்றிலிருந்து gratitude journal எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேர்னலிங் எழுத ஆரம்பிக்கிறார். எப்படி எழுத ஆரம்பிப்பார்? நைட்டு பத்து மணிக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஜேர்னலிங் எழுதுறார். அன்றைய நாள் முழுவதையும் அவர் வந்து திரும்பி பார்க்குறார். திரும்பி பார்க்கும்போது யாரெல்லாம் வந்து எனக்கு உதவி செஞ்சாங்க அல்லது யாருனால எனக்கு ஒரு சின்ன நன்மையாவது கிடைத்தது அப்படின்னு அவருடைய மனதில் வந்து பார்க்குறாரு. ராமு அப்படிங்கிற ஒரு ஃப்ரெண்டு அவருக்கு வந்து ஒரு பஸ்ஸில் போகும்போது இவருக்காக அவர் வந்து டிக்கெட் எடுத்துட்டார். ஸோ அதற்காக நன்றி அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை வந்து எழுதிக்கிட்டார். இன்று எனக்காக டிக்கெட் எடுத்த, பஸ் டிக்கெட் எடுத்த என்னுடைய நண்பர் ராமுவுக்கு நன்றி. அப்படியே அவருடைய அந்த நாளை வந்து நினைத்து பார்த்து கொண்டே இருக்கும்போது ஆஃபீஸில் வந்து இவர் வந்து அவருடைய வாலெட்டை வந்து கீழே போட்டார், பர்ஸை கீழே போட்டார். உடனே பின்னாடி இருந்து ஒரு நபர் வந்து, இந்தாங்க நீங்கள் வாலெட்டை பர்ஸை கீழே போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாரு. அப்போது அது ஞாபகம் வருது. உடனே அவர் என்ன எழுதுறாரு அப்படின்னா, என்னுடைய தவறுதலாக என்னுடைய வாலெட்டை நான் கீழே போட்டேங்க, ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய ஒரு நண்பர் எனக்காக அதை எடுத்து கொடுத்தார், அதற்காக நன்றி. இந்த ரெண்டு விஷயங்கள் அவருக்கு அந்த கேள்விகளை கேட்கும்போது ஞாபகம் வருது, அவர் எழுதிட்டார். அடுத்ததாக இன்னைக்கு எபிக் லைஃப் சேனல் மூலமாக கிராட்டிடியூட் மாஸ்டரி அப்படிங்கிற பயிற்சி வீடியோவில் இந்த கிராட்டிடியூடை எப்படி எழுதணுங்கிறத நான் கற்றுக்கிட்டேன், அதற்காக நன்றி. இவ்வளோதான் gratitude journal இன்றைக்கு முடிந்தது, க்ளோஸ் பண்ணி வச்சுட்டார். இப்படி தான் ஒரு gratitude ஜேர்னலை பாயிண்ட் பாயிண்ட்டாக புல்லட் பாயிண்டில் வரிசைப்படி ஒரு கேப் விட்டு எழுதணும். எதற்காக இதெல்லாம் எழுதணும்? நீங்கள் அதை திரும்ப பார்க்க போகிறீங்க, நீங்கள் அதை திரும்ப படிக்க போகிறீங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் அதை திரும்ப பார்க்கும்போது, திரும்ப படிக்கும்போது உங்களுக்குள்ள பலதரப்பட்ட உணர்வுகளை அது ஏற்படுத்தும். அதற்காக தான் நீங்கள் அதை செய்கிறீங்க, அதற்காக தான் நீங்கள் அதை டாக்குமெண்ட் பண்ணுறீங்க. ஏன் எழுதி வைக்க வேண்டும்? சொல்லிட்டு போயிடக்கூடாதா வாயிலேயே, இதுக்கு இது நன்றிங்க, அதற்கு இது நன்றின்னு சொல்லிட்டு ஏன் சொல்லக்கூடாது? ஏன் எழுதி வைக்க வேண்டும்? ஒன்றை எழுதி வைக்கிறீர்கள் என்றால் அதை நீங்களோ அல்லது மற்றவர்களோ படிப்பதற்காகத்தான் எழுதுகிறீர்கள், படிப்பாத படிக்காததற்காக அல்ல. நீங்கள் படிக்க போறீங்க, அதற்காக தான் அந்த ஜேர்னலிங்கை நீங்கள் எழுதுறீங்க. அப்போது நீங்கள் படிக்கும்போது உங்களுடைய கையெழுத்து அழகாக இருக்குது மோசமாக இருக்குங்கிறத விட்டுருங்க, ஆனால் பெட்டர் எக்ஸ்பீரியன்சஸை கொடுக்கணும். அதனால் இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோடு போட்ட நோட்டில் நீங்கள் எழுதுறீங்க, டைரியில் எழுதுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு பாயிண்ட்டை எழுதுனதுக்கப்புறம் ரெண்டு லைன் விட்டு ரெண்டாவது பாயிண்ட் எழுதுங்க, திரும்ப ரெண்டு லைன் விட்டுட்டு மூணாவது பாயிண்ட் எழுதுங்க. நடுவில் ஒரு கேப்பு கொடுங்க. எழுதுறதுக்கும் சரி திரும்ப படிக்கிறதுக்கும் ஒரு பெட்டரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை, ஒரு அனுபவத்தை அது உங்களுக்கு கொடுக்கும். இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு உதாரணமாக காமிக்கிறேன். நீங்கள் இதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போது ரெண்டு பேனா வச்சுக்கோங்க அப்படின்னு நான் ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா? இது எதற்காக அப்படின்னா, ஒரு கலர் பேனாவில் நீங்கள் அதை எந்த கலர்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜென்ரலாக எப்போ எழுதுனாலும் இந்த கலர் பேனாவை தான் எழுதணும். உங்கள் வாழ்க்கையில் ஸ்பெஷலாக ஏதாவது அன்றைய நாளில் ஒரு விஷயம் நடந்திருந்தால், ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் இன்னொரு கலரில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். பர்ஸு கீழே விழுந்துருச்சு, வாலெட் கீழே விழுந்துருச்சு, அதை ஒரு நபர் எடுத்து கொடுத்தாரு. இது தினமும் நடக்கிற நிகழ்வு அல்ல, ஸ்பெஷலாக நடக்கிற ஒரு விஷயம். இது சின்ன விஷயம் கிடையாது, இது ஒரு பெரிய விஷயம். யாருமே அங்கே பார்க்கலன்னா, யாருமே பார்க்காத நேரம் இன்னொரு நபர் அதை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா இவருக்கு அந்த வாலெட் கிடைச்சிருக்காது இல்லைங்களா? அதுக்குள்ளே எவ்வளோ பணம் வச்சிருக்கலாம், எத்தனை முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கலாம், அது கிடைக்காமையே போயிருக்கலாம், தொலைஞ்சு போயிருக்கலாம். இதனால் அவருக்கு எவ்வளோ சிரமம் ஏற்பட்டிருக்கும். நான் யூஸ்வலி வந்து பயன்படுத்துறது ப்ளூ கலர் பேனா பயன்படுத்துவேன். ரெட் கலர் பேனா வந்து ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணுறதுக்காக நான் எழுதுவேன். நீங்கள் க்ரீன் பயன்படுத்தலாம், ப்ளூ பே பிளாக் பயன்படுத்தலாம், பிளாக் ரெட் பயன்படுத்தலாம். ஓ இதெல்லாமே உங்களுடைய விருப்பங்க, இதெல்லாம் தனிப்பட்ட விருப்பம். சில பேர் சென்டிமெண்ட்ஸ் பார்ப்பாங்க, எல்லாமே உங்களுடைய விருப்பம். நான் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த ரெண்டு கலரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அன்றாடம் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் ஒரு கலர் பேனாவிலேயே எழுதுங்க. ப்ளூவ்லேயே எழுதிக்கிட்டே வாங்க, அல்லது பிளாக்லேயே எழுதிக்கிட்டே வாங்க. ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா ரெட்டோ அல்லது வேறு ஏதாவது க்ரீன் கலர்லேயோ ஒரு பேனா வச்சுருந்தீங்கன்னா அதை இந்த மாதிரி குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. எதற்காக அப்படின்னா உங்களுடைய பக்கங்களை நீங்கள் திருப்பி பார்க்கும்போது இந்த க்ரீன் கலரை ஈஸியாக நீங்கள் பார்க்க முடியும். ரெட் கலரை எழுதியிருக்கீங்க, ஒரு வித்தியாசமான ஒரு கலர் பேனாவில் எழுதியிருக்கும் போது டக்குன்னு நீங்கள் இந்த பக்கத்தை எடுத்து பார்க்க முடியும். என்ன நடந்துச்சு அன்னைக்கு? நீங்களே திரும்ப அந்த நடந்த நல்ல நிகழ்வை நீங்கள் நினைவு கூறுவீர்கள். இது ஆறு மாதத்துக்கு அப்புறமும் நடக்கும், ஆறு வருஷத்துக்கு அப்புறமும் நடக்கும், பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் திரும்ப பார்த்தீங்கனாலும் அதே விஷயத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். இதுதான் இந்த gratitude journaling உன்னுடைய பவர். இதுக்கு தான் நீங்கள் எழுதி வைக்கிறீங்க, இதுக்கு தான் நீங்கள் நோட்டில் எழுதுங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கான காரணம். ஏன் டிஜிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டலில் நீங்கள் என்ன தான் பக்கம் பக்கமாவோ அல்லது ஒரே மாதிரி வரி அப்படியே லைனாக வர மாதிரி எப்படி இருந்தாலும் சரி, அது என்ன நோட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு நோட் டேக்கிங் ஆப்பாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்காது. அந்த ஃப்ளிப்பிங் பேஜஸ், இந்த பக்கங்களை திருப்பக்கூடிய திருப்பக்கூடிய அந்த ஒரு அனுபவத்தை ஒரு செகண்டில் நீங்கள் எவ்வளோ விஷயத்தை நீங்கள் திருப்பணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் டக்குன்னு போக முடியும். அந்த விஷயத்தையெல்லாம் வந்து எந்த ஒரு நோட் டேக்கிங் ஆப்பும் கொடுக்காது. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நோட்டில் தான் எழுதணும் அல்லது டைரியில் தான் எழுதணும். சரி, இவ்வளவு நேரம் இந்த gratitude journaling பயிற்சியை எப்படி எழுதணும், எப்படி எழுதக்கூடாது, எதில் எழுதணும், இதெல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். இப்போது நீங்கள் இன்னைக்கு gratitude journaling பயிற்சியை தொடங்க போகிறீங்க. உங்களுக்கு உதவி செய்யும் விதமாக ரெண்டு கேள்விகளை நான் கொடுக்குறேங்க. இந்த ரெண்டு கேள்வியை பேஸ் பண்ணி நீங்கள் எழுதுனாவே gratitude ஜேர்னலிங்கை அழகாக மிகச் சரியாக நீங்கள் எழுத முடியும். அந்த ரெண்டு கேள்வி என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை நைட்டு தான் எழுதணும். நைட்டு எழுதும்போது அன்றைய நாளை நீங்கள் திரும்ப ஒரு ரிவ்யூ பண்ணுறீங்க, நினைவு கூறுகிறீர்கள். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இன்று நான் யாருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன்? யாருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன்? ஒரு நபரோட பேரோ ஒரு விஷயமோ வரும். அவரோட பேரை போட்டு என்ன நடந்துச்சு, எதற்காக நன்றி சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். ஒரு ஷார்ட்டாக எழுதணும். தயவு செய்து பக்கம் பக்கமாக எழுதி விடாதீர்கள். இன்று இந்த இந்த என்னுடைய நண்பரை நான் பஸ்ஸில் பார்த்தா எனக்காக அவர் டிக்கெட் எடுத்தார், நன்றி, வேலை முடிஞ்சது. இரண்டு லைன் ரெண்டு லைனில் இது முடிஞ்சிடும். சில விஷயங்கள் உங்களுடைய மனதில் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு தோணுங்க, எக்ஸ்ட்ராவாக எழுதணும் அப்படின்னு உங்கள் மனதிற்குள்ளே தோணும். அப்படி நீங்கள் உணர்த்தப்படும் போது வேண்டுமானால் நீங்கள் உங்கள் மனம் போகும் போக்கில் எழுதுங்கள். அது மிகச்சரி, தவறே கிடையாது, மிகச்சரி. ஆனால் நீங்கள் வந்து எழுதுறது டிஃபால்ட்டாக நம்ம எழுதுகிற மெத்தடை இப்படி தான் இருக்குது அப்படின்னா அதை மாற்றிக்கொள்ளுங்கள். ரெண்டு லைன் மூணு லைனில் எழுதுனா போதுமானது. ரொம்ப ஷார்ட்டாக நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. இப்போது இரண்டாவது கேள்வி, இன்று என்னுடைய வாழ்க்கையில் நன்றி சொல்ல தகுந்த நல்ல நிகழ்வுகள் எதெல்லாம் நடந்தது? சிம்பிள். இந்த ரெண்டு கேள்விக்கு நீங்கள் பதில் எழுதுனீங்கன்னா உங்களுடைய gratitude journaling ரெடி. இதை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ண பண்ண பண்ண, இதை நீங்கள் கரெக்டாக பண்ண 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 உங்களுக்குள்ளேயே அந்த விஷயம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. gratitude journaling எப்படி இன்னும் பெட்டராக பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நிறைய விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. இப்போ நான் அந்த ரெண்டு கலர் பேனா சொன்னது, இந்த ரெண்டு கேள்விகளை வச்சு எழுதுங்க அப்படின்னு சொன்னது, இது எல்லாமே வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் சொல்கிறேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஃபாலோ பண்ணும்போது இது இப்படி பண்ணால் நல்லா இருக்குமே, ஏன் இப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நானாக எனக்கு கிடைச்ச சில யோசனைகள். நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்குன்னு யுனிக்கான ஸ்டைலில் அது டெவலப் ஆகும், அது மாறும், அது மாறணும். அப்படி மாறும்போது அதை ஆட் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதுதான் பேசிக். ஸோ இந்த பேசிக்கான விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ரொம்ப அட்வான்ஸ்டாக ப்ரோ லெவலில் நீங்கள் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் இதை பயிற்சியாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நீங்கள் இதை எழுதிக்கிட்டே இருக்கீங்க, தொடர்ச்சியாக நீங்கள் இதை எழுதிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு மூன்று மாதம் நான்கு மாதம் எழுதி விட்டீர்கள். ஒரு நாள் உட்காந்து, இது எப்போ வேணால் நீங்கள் செய்யலாம், ஒரு நாள் உட்காந்து சும்மா நீங்கள் அந்த பக்கங்களை திருப்பி பாருங்கள், உங்களுக்கு அது ஒரு அனுபவத்தை கொடுக்கும். நிச்சயமாக அது ஒரு அனுபவத்தை உங்களுக்கு அது கொடுக்கும். இது என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுடைய மனதிற்குள்ள ஒரு மாயாஜாலத்தை நிகழ்த்தும், ஒரு மேஜிக் பண்ணும். என்ன மேஜிக் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாய்ப்புகளை பார்க்க வைக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கிற அனைத்து வாய்ப்புகளையும் அது பார்க்க வைக்கும். பார்த்தா தான் நம்ம பயன்படுத்த முடியும். ரெண்டாவது, நான் முன்னாடியே சொன்ன பாயிண்ட் தான், பற்றாக்குறை மனப்பான்மை உங்களுடைய மனதிலிருந்து எடுத்து தூக்கி போட்டுவிடும். பற்றாக்குறை மனநிலை அப்படிங்கிறது தான் நம்ம ஆசைப்பட்டா கூட நம்ம ஆசைப்படுற விஷயங்களை அடைய விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது ஒரு ட்ரிகரிங் மெக்கானிசம். நெகட்டிவான விஷயங்களை அதை ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை நாம் இந்த இடத்துல ஆஃப் பண்ணிடுறோம். ஸோ நம்ம ரிசீவிங் மோடுக்கு நம்ம போயிடுறோம். பெற்றுக்கொள்ளும் மனப்பான்மை நம்மிடம் வந்துவிட்டால் பிரபஞ்சம் நிறைய விஷயங்களை உங்களை நோக்கி அனுப்பி கொண்டே இருக்கும். நீங்கள் பெற்றுக்கொள்பவராக இருப்பீர்கள். உங்களுக்கு அதுதானே வேணும். அதை உருவாக்குறது, அந்த ஒரு நபராக உங்களை மாற்ற மாற்றுவது தான் இந்த பயிற்சி. உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை எல்லாம் உங்களை நோக்கி ஈர்க்கக்கூடிய காந்தமாக உங்களை மாற்றுவது தான் இந்த பயிற்சி. இன்றிலிருந்து தொடங்குங்கள். இன்றிலிருந்து ஃபாலோ பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி மூன்று மாதத்திற்கு கண்ணை மூடிட்டு எழுதிடுங்க. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்பீரியன்சஸ் உங்களை எழுத வைக்கும். கிராட்டிடியூட் ரைட்டிங்கில் இதை எழுதும் போது ஒரு சலிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதை ஏற்படுத்தும் போது சலிப்பை இதை ஏற்படுத்தாது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நன்றியை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். ஏன்? ஏன்னா இன்னைக்கு அது நடந்துச்சு, இன்னைக்கு அது நடந்துச்சு, இன்னைக்கு நடந்த விஷயங்களை நீங்கள் திரும்ப ரிவ்யூ பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற இடம் எது? பாசிட்டிவான விஷயம், நல்ல நிகழ்வுகள். உங்களுக்குள்ள ஒரு மேஜிக் செய்யும் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த மேஜிக் என்ன அப்படின்னா, இது எல்லாமே ஒரு ப்ரூஃபாக ஒரு ஒரு மூன்று மாதத்திற்கு பிறகு மாறிவிடும். இது ஒரு ஆதாரமாக மாறிவிடும், ஒரு டாக்குமெண்ட்டாக மாறிவிடும். என்னுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட நன்மைகள் ஒவ்வொரு நாளும் எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஆதாரம் எங்க? இதுதான் ஆதாரம். இந்த நோட்டு தான் ஆதாரம், இந்த டைரி தான் ஆதாரம், இந்த gratitude journal தான் ஆதாரம், இதுதான் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனதிற்கு நீங்கள் ஒரு ப்ரூஃபை காமிச்சிருவீங்க. ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னேன், ப்ரூஃபை வச்சு தான் உங்களுடைய மனம் செயல்படுகிறது. இப்பொழுது நீங்கள் ஒரு ப்ரூஃபை காமிக்கிறீங்க. என்னுடைய வாழ்க்கையில் நன்மையான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது, நன்மையான விஷயங்களை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன், நன்மையான விஷயங்களை பெற்றுக்கொள்ளும் நபராக நான் இருக்கிறேன் என்கிற ஆதாரத்தை நீங்கள் காட்டிவிட்டால் அதை நம்பிவிடும். அவ்வளோதான். நெகட்டிவிட்டி உங்களை விட்டு போயிடும், பாசிட்டிவிட்டி உங்களுக்குள்ளே வந்துடும். அந்த நேர்மறையான எண்ணமும் சிந்தனையும் மனநிலையும் உங்களுக்குள் வந்துவிட்டால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வைப்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகிடும். உங்கள் வைப்ரேஷன் இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அதற்கு தகுந்த விஷயங்களை அனைத்தையும் உங்களை நோக்கி ஈர்க்க தொடங்குவீர்கள். தொடர்ச்சியாக பயணிப்போம். இந்த பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தயவு செய்து என்னுடைய செயலை நான் இங்கு செய்து விட்டேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான ஒரு சின்ன விஷயத்தை நான் செஞ்சுட்டேன். பெரிய விஷயத்தை நீங்கள் தான் செய்யணும். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணாதான் நீங்கள் காந்தமாக மாற முடியும். தயவு செய்து அதை பின்பற்றுங்கள். தயவு செய்து உங்களுடைய செயலை நீங்கள் இன்றிலிருந்து செய்ய தொடங்குங்கள். தொடர்ச்சியாக பயணிப்போம். பிரபஞ்ச பேராற்றல் நம்மை வழிநடத்துவதாக. நன்றி.